ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பாவக்காய் குழம்பு. இந்த பாவக்காய் குழம்பை சிம்பிளாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு தேவையான பொருள் வெங்காயம், தக்காளி, பாவக்காய், பூண்டு, கருவேப்பிலை அண்ட் புளி கரைச்சல். இப்போது ஒரு வானல் நல்லா ஹீட் பண்ணிவிட்டு ஆயில் ஒரு மூணு ஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. ஆயில் ஹீட் ஆனோடனே கடுகு, இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இது கூட பூண்டு, கருவேப்பிலை கருவேப்பிலை போட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்க ஆனியன் ஆனியன் இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனதுக்கப்புறம் தக்காளி. இந்த தக்காளி போட்டு நல்லா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிட்டு வானலை மூடி வச்சிடணும். மூடி வச்சிட்டோம்னா சீக்கிரமாகவே இந்த தக்காளி வந்து நல்லா நல்லா குழஞ்சி வந்துடும். இப்போ பாருங்கள், நல்லா தக்காளி நல்லா வெந்து தக்காளி தனியாக தோல் தனியாக வந்துச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம பாவக்காய் ஆட் பண்ணிக்கலாம். பாவக்காவை ஆட் பண்ணி நல்லா கொஞ்ச நேரம் இந்த எண்ணெயிலேயே ஃப்ரை பண்ணுங்க. ஒரு சில பேர் வந்து பாவக்காவை ஃபஸ்ட்டு தனியாக ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் குழம்புல போடுவாங்க. பட் இது இப்படி பண்ணாலும் நல்லா தான் இருக்கும். ஸோ இது நல்லா பாவக்காவை நல்லா எண்ணெயில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணுங்க. பாவக்காய் இப்போ இந்த அளவுக்கு கொஞ்சம் நல்லா வெந்து வந்த உடனே இது கூட ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி கரைச்சி வச்சுருக்கேன். இந்த புளி கரைசலை ஊற்றிக்கோங்க. இந்த புளி கரைசல் ஊற்றிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி, நான் இப்போ ஒரு ரெண்டு பேர் சாப்பிட்ற மாதிரி அளவுக்காக வைக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதில் லைட்டாக ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள், ஒரு அரை ஸ்பூன் காஷ்மீரி மிள மிளகாத்தூள், இது வந்து நம்ம வீட்டில் அரைக்கிற சாதா வீட்டில் அரைக்கிற குழம்புத்தூள், இது ஒரு ரெண்டு ஸ்பூன். உப்பு வந்து நான் புளியிலே போட்டு கரைச்சி வச்சிருந்தேன். ஸோ அதனால் நான் உப்பு போடலை, பார்த்துக்கிட்டு வேணும்னா போட்டுக்கலாம். இது நல்லா கொதிக்க வச்சு லாஸ்ட்டாக கொஞ்சம் சிம்மில் வச்சிங்கன்னா குழம்பு நல்லா வரும் சூப்பராக. குழம்பு நல்லா சுண்டி இப்போ நல்லா திக்காகிடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் குழம்பு ஆஃப் பண்ணிடலாம். சுட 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 பாவக்காய் குழம்பு ரெடி.